புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே இடிந்து விழும் அபாயத்தில் உள்ள ஊராட்சி மன்ற அலுவலகத்திற்கு புதிய கட்டிடம் கட்டித்தர கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். செங்கீரை ஊராட்சி மன்றத்திற்கு முப்பது ஆண்டுகளுக்கு முன் கட்டி கொடுக்கப்பட்ட ஊராட்சி மன்ற அலுவலகம் மிகவும் பழுதடைந்து காணப்படுவதுடன் லேசான மழை பெய்தாலே ஒழுகிறது. இதனால் ஆவணங்களை பாதுகாத்து வைக்க முடியாத நிலை உள்ளது. எனவே புதிய ஊராட்சி மன்ற அலுவலகம் கட்டித்தர வேண்டும் என பலமுறை கோரிக்கை விடுத்தும் செவிடன் காதில் ஊதிய சங்காக ஸ்டாலின் அரசு உள்ளதாக அக்கிராம மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
புதுசாக வந்தால் சந்தோஷம். இப்போ இப்படி டேமேஜான கட்டடத்தில் எத்தனை எவ்வளோ நாளைக்கு நாங்கள் இருக்கிறோன்னு தெரியலை, எப்போ இடிஞ்சு விழுகும்னு தெரியலை. அங்கனைக்கு அங்கன ஊற்றுது. நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பு- புது பில்டிங் அரசாங்கம் ந- நடவடிக்கை எடுத்து இந்த வர்ற இந்த ப- புயலுக்கு வந்திருக்க தொள்ளாயிரம் கோடியில் எங்களுக்கு நாற்பத்தாறு லட்சம் ரூபா கொடுத்தா அந்த புது பில்டிங்கு எங்களுக்கு சாங்ஷன் ஆயிரும். அது ம மனசு வச்சு பண்ணாங்கன்னா நல்லா இருக்குங்கிறதுக்காண்டி நாங்கள் இப்போ ஒரு எங்களோட கோரிக்கையை சொல்கிறோம்.
கோவை அருகே பத்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான